புதுச்சேரி மாநிலத்தில் நடக்கின்ற ஒரு சம்பவம், அதாவது காரைக்கால் மாவட்ட இளைஞர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கும் புதுச்சேரி அரசின் சட்ட திருத்தங்களை நினைவூட்டுவதற்காக அந்த இளைஞர்களுக்கு நியாயம் கேட்டு இந்த காணொலி. இந்த காணொலியை எல்லாருமே முழுசா பாருங்க. கண்டிப்பா இதுல நியாயம் இருக்கும். அதனால இதை எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. என்ன விஷயங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஐயா புதுச்சேரி முதல்வர் அவர்களுக்கும் துணைநிலை ஆளுநர் அவர்களுக்கும் இந்த காணொலியை நான் சமர்ப்பணம் செய்கிறேன். என்னன்னா, காரைக்கால் மாவட்டத்தில் இளைஞர்களோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிட்டு இருக்கு. அதை பற்றி எந்த விதமான ஒரு சலசலப்பும் இல்லாம அரசியல் நிகழ்வு சைலண்டா போயிட்டு இருக்கு. அதற்காக நம்மளுடைய குரல் கண்டிப்பாக புதுச்சேரி அரசாங்கம் இந்த காணொலியை கருத்தில் கொண்டு இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். என்ன காரணம்னு சொல்றேன் கேட்டுங்க. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மின்துறை சம்பந்தமாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பருங்கிற ஒரு வேலைக்காக ஆள் எடுக்கப்பட்டு நூத்தி எழுபத்தி ஏழு சீட்டுகள் வெளியாகிருக்கு. அதாவது தேர்வு பெற்ற நபர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகிருக்கு. அது வந்து கடந்த ஏப்ரல் மாதம் நடந்திருக்கு. ஆனால் இப்பொழுது பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த பெயர் பட்டியல் வரும்போது பாத்தீங்கன்னா பிராந்திய அடிப்படையில காரைக்காலுக்கு இருபது சதவீதம் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்குது, அதாவது இடஒதுக்கீடு. இது வந்து காரைக்காலில் படிச்சு முன்னிலையில இருக்கிற மாணவர்களோட இளைஞர்களுடைய வாழ்க்கையில கேள்விக்குறியாக்குற மாதிரி இருக்கு. ஏன்னா அரசு வேலைங்கிறதே இன்னைக்கு குதிரை கொம்பா இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சட்ட திருத்தம் யாருடைய அனுமதி, யாரோட ஆணையில் செய்ய நடைபெற்றதுங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இதற்கு ஏன் இவ்வளவு காலங்கள் எடுக்கப்பட்டது? இந்த பிராந்திய அடிப்படையில நீங்க வேலை வாய்ப்பை கொடுக்கறது எல்லா வேலையிலும் அது மாதிரி செஞ்சிருக்கீங்களா? இது வரைக்கும் நடந்த எல்லா திட்டங்களும் அது மாதிரி வந்திருக்குதா? இல்ல படிப்புல அது மாதிரி கொடுத்துருக்கீங்களா? எந்த வகையில எல்லாத்துலயுமே மெரிட்ல பாக்குற நீங்க இப்போ மத்த மத்த துறையில காவல்துறையா இருக்கட்டும், இல்ல கல்வித்துறையா இருக்கட்டும், இல்ல மருத்துவத்துறையா இருக்கட்டும், இது மாதிரி எல்லா எல்லா துறையிலையும் பர்சன்டேஜ் அடிப்படையில பாக்குற நீங்க இந்த வேலையில மட்டும் காரைக்கால் மாணவர்கள், அதாவது இளைஞர்கள் முன்னிலையில இருக்கிறதுனால, அதிக நபர்கள் முன்னிலையில இருக்கிறதுனால நீங்க வந்து இந்த வேலையை பிராந்திய அடிப்படையில ஒதுக்குனதாக காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் அரசியல் ரீதியாக இது வரைக்கும் எந்த விதமான எதிர்ப்பும் வரல, போராட்டங்கள் எதுவும் நடக்கல. ஆனால் இதை நீங்க உடனடியாக கருத்தில் கொண்டு இதை மறு ஆய்வு செய்ய வேண்டும். பிராந்திய, அதாவது தனி மாநில அந்தஸ்து கேட்டா கொடுக்க மாட்டாங்க. நாங்க பொதுமக்கள் தான் கேட்டு போராடுறோம்னா எங்களோட சேர்ந்து ஆட்சியாளர்களும் போராடுறாங்க. அதாவது எப்படி ஆட்சியாளர்களும் எங்களோட சேர்ந்து போராடுற நிலைமையில தான் காரைக்கால் மாவட்டம் இருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர்களே பேட்டி தான் கொடுக்குறாங்க. எந்த காரைக்கால் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போராட்டத்துக்குலாம் தயாரா இல்லை, யாரும் மக்களுக்காக போராடுறதுக்கு யாரும் தயாரா இல்லை. எல்லாரும் பேட்டி தான் கொடுக்குறாங்க மீடியால. ஒரு பக்கம் அமைச்சர் அமைச்சர் வாங்கிக்கிட்டு அவங்க அமைதியா இருந்துட்டு போயிடுறாங்க. கட் அவுட் பிரச்சனையிலேயே காலத்தை கழிச்சிடுறாங்க. ஒரு சில எம்எல்ஏ என்ன பண்றாங்கன்னா ஊர்ல இருக்கிறது இல்ல, எங்க இருக்கிறாங்க, எதற்காக தொகுதியில ஜெயிச்சாங்க, இப்ப எங்க தலைமறைவா இருக்கிறாங்க, திடீர்னு எங்க இருந்து வந்தாங்க, ஒண்ணுமே புரியல. சோ இது மாதிரியான இருக்கு. சரி, கடந்த காலத்துல, அதாவது இப்போ எதிர்கட்சியா இருக்கிற எம்எல்ஏக்கள், கடந்த முறை ஆண்ட எம்எல்ஏக்கள் இப்போ வந்து தோத்துருக்காங்க. அவங்களாவது சரி, இவங்க இந்த எம்எல்ஏ எதிர்த்து நம்ம குரல் கொடுப்போம், நீங்க ஏன் கொடுக்க மாட்டீங்க, நீங்க ஏன் வந்து மக்களுக்கு ஆதரவா செயல்பட மாட்டீங்கன்னு குரல் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்களும் அப்படியே சமய அமைதியா போறாங்க. இது எங்க பாதிக்குதுன்னா இளைஞர்களோட வேலையை பாதிக்குது. மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மேதகு துணைநிலை ஆளுநர் அவர்களும் இந்த சம்பவத்தை கருத்தில் கொண்டு காரைக்கால் மாவட்ட இளைஞர்கள் கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் ரொம்ப நசுக்கப்படுகிறார்கள். இதை நம்ம கண்கூடா பார்க்கிறோம். இப்போ இந்த நூத்தி எழுபத்தி ஏழு சீட்ல, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பர் சீட்ல முன்னிலையில இருக்கிற ஆம், காரைக்கால் இளைஞர்களுக்கு அவங்களோட பர்சன்டேஜ் அடிப்படையில் வேலை கொடுக்கறதுனால புதுச்சேரி அரசுக்கு என்ன பிரச்சனை? அதனால யாருக்கு என்ன பிரச்சனை? அப்போ புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கிறவர்கள் இதே முன்னிலையில இருந்திருந்தாங்கனாக்கா அப்போ பர்சன்டேஜ் அடிப்படையிலே போட்டுருப்பீங்க. இப்போ காரைக்கால் மாணவர்கள் முன்னிலையில இருக்கிறதுனால அந்த பிராந்திய அடிப்படையில் ஒதுக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பிராந்திய அடிப்படை இந்த வேலைக்கு வேண்டாம். நீங்க பர்சன்டேஜ் அடிப்படையிலேயே யார் முன்னிலையில இருக்கிறாங்களோ, இப்போ நூத்தி எழுபத்தி ஏழு பேர் இருக்கிறீங்க, எடுத்துருக்கீங்க, அதுல எந்த லெவல்ல இருக்கிறாங்க, எத்தனை சீட்டு தேவை, அதை முன்னிலையிலேருந்து நீங்க எப்பொழுதும் எடுக்கிற போல எடுத்துங்க. இப்போ காவல்துறைக்கெல்லாம் எடுக்கும்போது அப்படிதான் எடுத்துருந்தீங்க. நிறைய பேர் சொன்னாங்க, பாண்டிச்சேரியில் நடக்கிற வேலை ரொம்ப கரெக்டா இருக்கு, சிஎம் வந்து இப்போ எந்த வித சங்கடமும் இல்லாம கரெக்டா கொண்டுட்டு போறாங்க, மெரிட்ல தான் வேலை கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே பெருமையான விஷயமா இருந்தது. ஏன்னா தகுதி இல்லாதவர்கள்லாம் வேலைக்கு வந்துருவாங்களோங்கிற ஒரு பயம் இருந்தது. அது நமக்கு சந்தோஷமா ஏத்துக்கிட்டோம். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இந்த பிராந்திய அடிப்படைங்கிற பேர்ல இருபது சதவீதம் கொடுத்துக்கிறது, இதுல முன்னிலையில இருக்கிற இளைஞர்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க. அதனால சம்பந்தப்பட்டு துறைக்கு முதல்வர் அவர்களும் துணைநிலை ஆளுநர்களும் இதை வந்து பரிசீலனை செய்து இதுல வேலை, அதாவது தகுதியான இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காகவும் இந்த வீடியோவில் காரைக்கால் மக்களுக்காகவும் நான் போராளி பா பார்த்திபன். வீடியோவை எல்லாருமே பாருங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.